தவநாள் இருபத்தி ஏழு. கணிப்பும் உண்மையும். பல நேரங்களில் இந்த வானிலை கணிப்பை நாம் கேட்டிருப்போம். இன்று இந்த நேரத்தில் இந்த அளவிற்கு மழை பெய்யும் என்று வானிலையை கணித்து சொல்வார்கள். அது சில நேரங்களில் நடக்கலாம், பல நேரங்களில் அதற்கு நேர்மாறாக நடப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன? நாம் கணிப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று இயற்கையை பொறுத்தவரை. அதே போல்தான் நாம் ஒரு மனிதரை பற்றி ஒரு கணிப்பை வைத்திருப்போம். அந்த மனிதர் இப்படித்தான் இருப்பார், இப்படித்தான் இருக்க மாட்டார் என்று. ஆனால் அவரது நடத்தையே வேறு மாதிரியாக இருக்கும். ஆக நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் அது கணிப்பு உண்மைக்கு மாறானதாக கூட போய் முடியலாம் என்பதுதான். இதே கருத்தை தான் இன்றைய முதல் வாசகத்தில் சாலமோனின் ஞான நூலானது நமக்கு எடுத்து சொல்கின்றது. அதாவது, இறைப்பற்றி இல்லாதவர்கள் தங்கள் உள்ளத்துக்குள் இப்படியெல்லாம் கணித்துக் கொண்டார்களாம். என்னவென்று? இறைப்பற்றி இருக்கக்கூடிய நீதிமான்கள் கடவுளுக்கு பயந்து நடப்பதால் இப்படியெல்லாம் இருக்கிறார்கள், ஆகவே அவர்களுக்கு எதிராக நாம் ஏதாவது ஒரு காரியம் செய்வோம் என்று தங்கள் உள்ளத்திற்குள் கணித்துக் கொண்டு நீதிமான்களுக்கு எதிரான பல காரியங்களை செய்ய ஆரம்பிக்கின்றார்கள். அவர்களது கணிப்பு என்ன? இப்படி செய்தால் நீதிமான்கள் ஒழிந்து போய்விடுவார்கள், அந்த நீதிமான்கள் இல்லை என்றால் தீயவர்களாகிய நாங்கள் ஆட்சி செலுத்த முடியும் என்பதுதான் அவர்களது கணிப்பு. ஆனால் அந்த கணிப்பு பொய்யான கணிப்பு என்பதைத்தான் சாலமோன் ஞான புத்தகம் நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. அதற்கு நல்ல உதாரணமாக அமைந்ததுதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை. எல்லாரும் என்ன செய்தார்கள்? இந்த மனிதரை அடித்து, சிலுவையில் அடித்து கொன்று புதைத்து விட்டால் இத்தோடு அவரது சகாப்தம் முடிந்துவிடும் என்று கணித்தார்கள். கணித்ததற்கு நேர்மாறான உண்மை ஒன்று நடந்தது. அவர் உயிர்த்தெழுந்தார். இயேசு கிறிஸ்து இன்று வரை உயிரோடு இருக்கிறார் என்பது உண்மையாயிற்றல்லவா? நமது வாழ்க்கையிலும் நமக்கு எதிராக பல எதிர்கணிப்புகளை பல பேர் வைத்திருப்பார்கள். ஆனால் உண்மை என்பது வேறு. அந்த உண்மை என்பது கடவுள். கடவுளின் பார்வையில் கடவுளின் வழியை பிடித்து கொண்டு நடந்தோம் என்று கேட்டால் இது இதை போன்ற பொய்யான கணிப்புகள் தவிடு பொடியாக்கப்பட்டு உண்மை மட்டுமே நமது வாழ்விலும் நிலைத்திருக்கும் என்பதை இந்த நாளில் புரிந்து கொள்வோம்.